வணக்கம். உங்கள் உடல் எடையை குறைக்க சிறந்த இரவு நேர உணவுகள். எந்த டயட் பின்பற்றியும் உடல் எடை குறையவில்லையா? அல்லது டயட்டை பின்பற்ற முடியாமல் தவிக்கிறீர்களா? பெரும்பாலும் இரண்டாவது கேள்விதான் உடல் எடை குறையாமல் இருப்பதற்கான காரணங்கள். உண்மையில் காலையும் மதியமும் வஞ்சனையின்றி உங்கள் உடல் உழைப்பிற்கு ஏற்ப சாப்பிடலாம், தவறே இல்லை. ஏனெனில் காலை மற்றும் மதியம் சாப்பிட்ட பிறகு கண்டிப்பாக நீங்கள் வெறுமன இருக்கப் போவதில்லை, ஏதேனும் வேலைகள் செய்து கொண்டுதான் இருப்பீர்கள். ஆனால் இரவு நேரத்தில் சத்தான கலோரிகள் குறைவான உணவுகளை சாப்பிட வேண்டியது அவசியம். முக்கியமாக எண்ணெய் உணவுகள் மற்றும் கொழுப்பு அதிகமான உணவுகளை அறவே ஒதுக்க வேண்டும். இனி உடல் எடையை குறைக்க உதவும் சிறந்த இரவு நேர உணவுகளை பற்றி பார்ப்போம். வாழைப்பழம். நம்மில் நிறைய பேர் இரவு உணவை முடித்துவிட்டு ஓரிரு வாழைப்பழத்தை சாப்பிடுவதை வழக்கமாக வைத்திருப்போம். ஆனால் இரவு ஒன்று அல்லது இரண்டு வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடல் எடையில் நல்ல மாற்றம் காணலாம். மற்றும் உங்கள் உடலுக்கு தேவையான கலோரிகள் மொத்தமும் அந்த ஓர் வாழைப்பழத்திலேயே இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமான விஷயமாகும். ஓட்ஸ் உணவு. ஓட்ஸ் உணவு கொழுப்புச்சத்து இல்லாத ஒரு சிறந்த உணவு. இது உடல் எடையை குறைக்க சீரான முறையில் உதவும். அரை கப் ஓட்ஸ் உணவு போதுமானது. தானிய உணவுகள். தானிய உணவுகளை வேக வைத்து சிறிதளவு உப்பு மட்டும் சேர்த்து சாப்பிட்டு வந்தாலே உங்கள் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காண இயலும். முட்டை. இரவு நேரத்தில் இரண்டு அல்லது மூன்று வேக வைத்த முட்டைகள் சாப்பிடலாம். வெள்ளைக்கரு மட்டும். வயிறு நிறையாவிட்டாலும் உடலுக்கு தேவையான சத்துக்கள் மொத்தமும் இதில் இருக்கிறது. கொழுப்பு நீக்கப்பட்ட பால். இரவு ஒரு டம்ளர் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் குடித்து வந்தால் ஒரு மாதத்திற்குள் உங்கள் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காண இயலும். நொறுக்கு தீனிகள். உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் அறவே மறக்க வேண்டிய உணவுகள் என்றால் அது நொறுக்கு தீனிகள் தான். இதனால் தான் பெரும்பாலானவர்களின் டயட் சீர்குலைந்து போகிறது. கடின உணவுகள். இரவு நேரத்தில் முழு சாப்பாடு, அதிகப்படியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். இது உங்கள் உடல் எடையை மிக விரைவாக அதிகரிக்க செய்யும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மது. இரவு நேரத்தில் மது அருந்துவதுதான் உடல் எடையை அதிகரிக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே இரவு நேரத்தில் மது அருந்துவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள்.
காப்பி. சிலருக்கு காப்பி இல்லாத இரவும் பகலும் சாத்தியமற்றது. ஆனால் உண்மையில் இரவும் சரி அதிகாலையும் சரி காப்பி குடிப்பது சரியான முறை அல்ல. எனவே முக்கியமாக இரவு தூங்கும் முன் காப்பியை பருக வேண்டாம். இரவு காப்பி குடிப்பதால் உங்களால் காலையில் விரைவாக எழ முடியாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.